அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் shivraj singh Chauhan, இப்போது தற்போதைய எம்பியுமான அவர் அவருடைய தலைமையில் நமது மாநில தல தலைவர் Annamalai அவர்களுடைய தலைமையிலும் மற்ற பிற தலைவர்கள் முன்னிலையில் இன்னைக்கு இந்த சிறப்பு செயற்குழு சிறப்பாக நடந்தது. இதில் ஏழு தீர்மானங்கள் தமிழக மக்களின் நலனுக்காக, அவர்களுக்கு அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், நன்மையை மட்டுமே தரும் வகையில் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அனைவருடைய ஒப்புதலோடு. முதல் தீர்மானமாக ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்து மதத்தையும் இந்துவையும் இழிவுபடுத்தும் விதமாக பேசியதை கண்டனம் கண்டனம் தெரிவித்தோம். இரண்டாவதாக கள்ளு கள்ளச்சாராயம் மூலமாக இது வந்து கண்டிப்பாக மக்கள் நடமாடக்கூடிய இடத்துல தான் விற்பனை செய்யப்படுது. இதனால நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய பேருடைய கண் பார்வை போயிருக்கு, அவங்களுடைய குடும்பமே நடு ரோட்டில் நிற்கக்கூடிய இந்த இதற்கு இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணமான இந்த விஷயத்தை வந்து அடியோடு அறுக்க வேண்டும். அதற்கு வந்து இந்த கள்ளு வந்து இறக்குற தொழிலை வந்து கண்டிப்பாக உடனடியாக கொண்டு வரணும் அப்படின்ற தீர்மானமும், இதற்கு வந்து கள்ளச்சாராயம் இறப்புல வந்து சிபிஐ விசாரணையை கொண்டு வரணும். ஏன்னா அப்படி ஒரு விசாரணை நடந்து இதற்கு முழு முழு காரணம் யாரு, ஏன் இதை செய்யறாங்க, இதை வேரோடு அறுத்து தகுந்த தண்டனையை கொடுத்தா மட்டும்தான் திருப்பி நிகழாம இருக்குன்றதுனால சிபிஐ விசாரணை தேவை அப்படின்ற தீர்மானமும், அரசு பணியாளர்கள், போக்குவரத்து துறை, காவல்துறை, செவிலியர்கள், ஆசிரியர்கள் இவங்க எல்லாமே வந்து அவர்கள் பணி ரீதியான பிரச்சனைக்கு போராடும் போது அவர்களுக்கு தோள் கொடுக்கும் விதமாக பாரதிய ஜனதா அவர்களுக்கு சப்போர்ட் செய்வாங்க. சப்போர்ட் நிரந்தர பணிக்காக போராடுறதும், அரசு பணிக்காக ஆசிரியர் பணிக்காக எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்றவங்களுக்கும் அவர்களுக்கு கண்டிப்பாக தோள் கொடுக்கும் விதமாக பாரதிய ஜனதா அவர்களுக்கு உதவி செய்யும் அப்படின்ற ஒரு தீர்மானமும், அடுத்ததாக நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும். வந்து மழை நேரத்தில் அதிகப்படியான மழை பெஞ்சு கடலை கலக்கிறதும், வெயில் காலத்தில் தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் தத்தளிக்கிறதும், மக்கள் தண்ணியின்றி பாடுபடுவதும், டேம்கள் ஒழுங்காக மெயின்டைன் பண்ண போ பண்ணுறது இல்லை, தண்ணீரை வச்சு அரசியல் தான் செய்யப்படுகிறது, மற்ற மாநிலங்களுக்கு நம்ம தாரவாத்து கொடுக்கறதும், நமக்கு நம்முடைய நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும் என்ற தீர்மானமும், அடுத்ததாக வந்து சந்துரு அவர்கள், ரிட்டையர்டு ஜட்ஜ் சந்துரு அவர்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. பள்ளி வரும்போது வந்து கயிறு கட்டக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது அப்படின்ற அந்த அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து கண்டிப்பாக எதிர்க்கிறோம், அதை வந்து அதை ஆதரிக்கவே கூடாதுன்ற ஒரு தீர்மானமும், போதை வஸ்துக்களால் இளைஞர்கள் இன்னைக்கு வந்து சீரழிஞ்சு நம்ம தமிழகமே பல கொலை கொள்ளை நிகழ்வுக்கு வந்து அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய இந்த போதை வஸ்துக்கள், கஞ்சா, இதையெல்லாம் வந்து முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்ற தீர்மானமும், மதுரை எம்பி அவர்கள் ச வெங்கடேசன் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு, செங்கோல் வந்து மன்னர்கள் வந்து ஏதோ மன்னர்களை அவமானப்படுத்தும் விதமாக நம்ம நாட்டை ஆண்ட மன்னர்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தும் விதமாக செங்கோலை அசிங்கமாக அவர் வந்து கோடிட்டு காமிச்சிருக்கிற விஷயத்தை கண்டிப்பாக கண்டித்து அதற்கு தீர்மானமும், இப்படி தீர்மானங்கள் வந்து ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது தமிழக மக்களின் நலனுக்காக, தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக, இளைஞர்களின் வளர்ச்சிக்காகவும் தான் வந்து இந்த பாரதிய ஜனதா இந்த ஏழு ரெசல்யூஷன், அதாவது ஏழு தீர்மானங்களை நிறைவேற்ற நிறைவேற்றியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாது ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு மக்களுக்கணக்கான வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து அது ஒன்றுமே செய்யாமல் இப்போ வரைக்கும் இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு பிற கட்சிகள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான் அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த ஏழு தீர்மானங்களுக்காக முழு கட்சியும் பாரதிய ஜனதா தமிழக பாரதிய ஜனதா மக்க கட்சி நபர்கள் முழுமையாக இதற்காக பாடுபட்டு இதையெல்லாம் நிறைவேற்றுவதற்காக பாடுபடுவோம் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் நடந்த விஷயம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.